அன்பே சிவம், மனமே குரு. மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும். ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய நம. தெய்வத்தை வழிபட்டால் நம்ம சொத்து சுகத்தோடு இருக்கலாம். தெய்வத்தை வழிபட்டால் மன அமைதியோடு இருக்கலாம். தெய்வத்தை வழிபட்டால் நிறைய சொந்த பந்தங்கள் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஏன்னா தெய்வத்துக்கும் உன் சொந்த பந்தத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. தெய்வம்ன்றது அது ஒரு காணாத கற்பொருள், அது அதிசய பொருள். அதை அடையணும்னா நீ உன்னை இழக்க தயாராக இருக்கிறவனுக்கு தான் அதை அடைய முடியும். அவன் சுகவாசத்தில் இருக்கணும், நான் சுபிட்சமான வாழ்க்கை வாழணுன்றவனுக்கு இறைவன் அடிக்கு நிழல் கூட கிடைக்காது. அமாவாசையை போய் நம்ம பௌர்ணமின்னு சொல்லுவோமா? ஏன் சொல்ல மாட்டோம்? இருட்டாக இருக்குது அமாவாசை. இந்த அறிவு ஏன் அவருக்கு இல்லாத போச்சு? நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? நம்ம தான் அறிவாளின்னு நினச்சிக்கிறோம். இல்லை, நம்மளை விட அவங்க அறிவாளி. நம்ம மாயையில் அகப்பட்டு இருக்கிறோம், நமக்கு இருள் தெரியுது. அவங்க மாயையில் அகப்படலை, எல்லாமே பகலாகவே தெரியுது. அதனால் அவர் அமாவாசையும் பகல்றான்றாரு.
அதே ஞாபகத்தில் நம்ம போய் பார்க்கலாமா?
முடியாதுப்பா, முடியாது. ஏன்? உனக்கு 3 விஷயம் நீ பிடிச்சி வச்சுன்னு உட்காந்துன்னுக்கிற, அதனால் அதை விட்டு நீ விலக முடியாது. இப்போது சொன்னேனே, அவர் திருத்தணிலேருந்து வந்தாருன்னு. அவர் இறங்கி சேரில் உட்காந்து ஒரு தபால்னு இறங்கி என் காலில் விட்டார். நான் சொன்னேன், என்னப்பா உனக்கு இவ்வளோ வயசு என் காலில் உள்ள? இல்லை சாமி, உங்கள் காலில் விடல தப்பே இல்லை அப்படின்னாரு. எனக்கு ஞானம் வரணும், அதுக்கு வழி சொல்லுங்கள் சாமி. எனக்கு 82 வயசாகி போச்சு, என் பிள்ளைங்க இதோ இருக்கிறாங்க, எனக்கு ஞானம் வரணும், அதுக்கு வழி சொல்லணும். ஒரே ஒரு வழி உண்டுப்பான்னு. என்ன வழி உண்டுன்னு சாமினார். அவர் திருத்தணிலேருந்து இங்கே காரில் வந்திருந்தார். நான் சொன்னேன், துணியெல்லாம் அவுத்துடு, நிர்வாணம் ஆயிடுங்க, என் காருன்னு போய் அதில் கால் வைக்காத, இங்கேருந்து திருத்தணிக்கு நடந்து போ, ஞானம் வரும்னு. முடியுமான்னு? முடியாது, ஞானம் வராது போன்னு. ஏன்னா மனுஷனுக்கு எப்போ மானம் ஈனம் இருக்குதோ அப்போ அது வரைக்கும் ஞானம் வராது. நீ உனக்காகவா வாழற? யாராவது தனக்காக வாழறான்னு சொல்லுங்க பார்க்கலாம். எதிர் வீட்டுக்காரன் அவன் மதிக்கணுங்க எங்களை, அதுக்காக நாங்கள் அயன் பண்ணி ஷர்ட்டு போடுறோங்க. அவர் மட்டும் கார் வச்சுக்கிறார், நான் வாங்கலை, என்னை என்னங்க நினைப்பான்? அப்போ நீ உன் வாழ்க்கை முழுதுமே நீ உலகத்துக்காக வாழ்ந்துங்கிறிய தவிர உனக்காக வாழலை. அப்போ உனக்காக வாழாத போது இரவு இரவாக தான் இருக்கும், பகல் பகலாக தான் இருக்கும். அவன் அவனுக்காக வாழறதால இரவும் இல்லை பகலும் இல்லை. உலக பேதம் இல்லாதவனுக்கு இரவு பகல் கிடையாது. உலக பேதம் இருக்கிறவங்களுக்கு இரவு பகல் இருக்கும். இதை பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்லுவார்.
8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார்னர். 8 திசையும் 16 கோணமும் இறைவன் இல்லாத இடமில்லை. ஆனால் அந்த இறைவன் எப்படி இருக்கிறான்னா ஒளிமயமாக இருக்கிறான்டா. ஆனால் இவன் கண்ணுக்கு தெரியல. இவன் கடவுளுன்ற விஷயத்த மனசில் வைக்கல, அக்கில் வச்சு தெரிஞ்சுங்கிறான்டான்றார். பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரேன்றான். யார் சொல்கிறது இதை? பட்டினத்தார் சொல்கிறாரு. இரவு அவருக்கு பகலாக தெரியுது. அதனால் அவர் சொல்கிறாரு, பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகர பாவிடாவன் அப்படின்றார். ஏன்னா அவருக்கு இரவு பகலாக தெரியுது. அதே மாதிரி அபிராமி பட்டருக்கு இரவு பகலாக தெரியுது. ஏன் இரவு பகலாக யாருக்கு தெரியும்னா, எவன் ஒருத்தன் மூச்சு இல்லாத வாசியோடு வாழறானோ அவனுக்கு இரவும் பகலாயிடும். மூச்சோடு வாழறவனுக்கு பகல் இரவு ரெண்டும் தொடர்ச்சியாக இருக்கும். எவனுக்கு இரவு பகல் இருக்குதோ அவனுக்கெல்லாம் இன்பமும் துன்பமும் தொடர்ச்சியாக இருக்கும். இரவு பகல் அற்றவனுக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை. இதுதான் இறைவன் வகுத்த நீதி. கடவுள் கடவுள் அப்படின்னு உலகம் ஃபுல்லாக பேசிங்கிறோம். கடவுள்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் உள்ளே கடந்து தேடுறாரு. அது இல்லை, எல்லாத்தையும் கடந்து நின்றவன் கடவுள். இரவு பகல் இன்பம் துன்பம் ஆணு பெண்ணு இதையெல்லாம் கடந்து நின்றவன் தான் கடவுள்.